This video sponsored by School of Business Organisation SBO. திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருவது 2018லேருந்து ஒரு parttimejob company. இந்த parttimejob கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணால் இந்த வீடியோவில் ஒரு WhatsApp number கொடுத்துருக்கோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மினிமம் டெய்லி 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், 300 ரூபா சம்பாதிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் கிஃப்ட்டு அனுப்பணுமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஒரு அருமையான கிஃப்ட் இருக்குது, சரிங்களா? இதில் ஈஸியாக நீங்களே செஞ்சு அனுப்பலாம். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் இப்போ ஹோல்ட் பண்ண பார்த்தீங்களா, இப்போ மடித்தேன் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் ஃபஸ்ட்லேருந்து வீடியோவை பாருங்கள், சரிங்களா? மறக்கலைன்னா நான் பேசுகிறத பார்த்துட்டு நீங்கள் விட்டுருக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து வீடியோ மறுபடியும் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்க. ஏன்னா இப்படி வரைகிறது ஈஸி உங்களுக்கு, ஆனால் எப்படி மடிச்சிருக்கிற அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். நான் அப்போ தான் இப்போ பாருங்கள், இப்போ கட் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு அதிசயம் காத்திருக்கு. அப்போது நீங்கள் மடிக்கும்போது கரெக்டாக மடித்தா தான் அந்த அதிசயம் கரெக்டாக ஒர்க் ஆகும். பாருங்கள், அந்த பேப்பரை நீங்கள் இப்படி மடித்தாது இந்த மாதிரி உங்களுக்கு அழகாக கிடைக்கும். கட் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஃபுல் வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கிடச்சிருக்கு, மறக்காமல் செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுங்க, சரிங்களா? Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம்.
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு கிப்ட் ரெடி ஆயிடுச்சு. இதோ உங்களுக்கான கிப்ட். இதை பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். Thank you friends. Next video பார்க்கலாம். இது மாதிரி நிறைய நல்ல வீடியோ நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களே வரைஞ்சி அசத்துங்க. Thank you, bye. Next வீடியோவில் பார்ப்போம்.